சிங்கிளாக இருந்தாலும் கெத்து காட்டிட்டு வர நடிகை சோனியா அகர்வாலினுடைய சொத்து மதிப்பு குறித்த விவரங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பிறந்த நாளான இன்னைக்கு இணையத்தில் பயங்கரமாக வைரல் ஆகுது. ஸோ அதை குறித்து தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ சோனியா அகர்வால் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் பிரபலமான நடிகையாக வலம் வந்தவங்க. இயக்குனர் செல்வராகவனை காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்ட அவங்க ஒரு சில காரணங்கள்னால விவாகரத்து பெற்றாங்க. அதுக்கப்புறமா இப்போ வரைக்குமே சிங்கிளாகவே வாழ்ந்துட்டு வர அவங்க சில காலம் கழித்து மறுபடியும் சினிமாவில் நடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் கடைசியாக அவங்க பகீரா அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருந்தாங்க. மேலும் சில படங்கள்லையும் கமிட் ஆகியிருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவங்க தன்னுடைய 42வது பிறந்தநாளை கொண்டாடிட்டு வராங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம சேனல் சார்பாக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிப்போம். சண்டிகர் மாநிலத்தை பூர்வீகமாக கொண்ட சோனியா அகர்வால் தன்னுடைய பள்ளி காலத்திலேயே ஜீ டிவியில் ஒளிபரப்பான சீரியல்ஸில் நடிக்க ஆரம்பித்தாங்க. சின்ன வயசுலேயே நடிக்க ஆரம்பித்ததுனால இவங்களுக்கு ஹீரோயின் ஆசையும் வந்துருச்சு. அதன்படி 2002ஆம் ஆண்டு தெலுங்குல வெளியான நீ பிரேமக்கள் படம் மூலியமாக ஹீரோயினாக அறிமுகமானாங்க. அந்த படம் ஓரளவு தான் வெற்றி பெற்றது. அதை தொடர்ந்து கன்னட திரையுலகில் சந்து அப்படிங்கிற படம் மூலியமாக என்ட்ரி கொடுத்தாங்க சோனியா அகர்வால். தெலுங்கு, கன்னடம் இந்த மாதிரியான மொழிகளில் நடித்த சோனியா அகர்வால் தமிழில் காதல் கொண்டேன் படம் மூலியமாக அறிமுகமானாங்க. ஸோ அந்த படம் தான் தனுஷ், செல்வராகவன் இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அடையாளத்தை பெற்றுக் கொடுத்துச்சு. ஸோ அவங்கள போலவே சோனியா அகர்வாலுக்குமே பார்த்தீங்கன்னா அந்த படம் தான் ஒரு நல்ல அடையாளத்தை பெற்றுக் கொடுத்துச்சு. படம் மெகா ஹிட் அடிக்க சோனியா அகர்வாலுமே ஒரு மிகப்பெரிய கவனத்தை ரசிகர்கள் மத்தியிலையும் திரைத்துறையினர் மத்தியிலையும் ஈர்த்தாங்க. காதல் கொண்டேன் படத்துக்கு அப்புறமா, அதாவது அந்த வெற்றிக்கு அப்புறமா அவங்களுக்கு அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் கிடைச்சிது. ஸோ அந்த வகையில் கோவில், மதுரை உள்ளிட்ட படங்களில் நடித்த அவங்க செகண்ட் டைம் செல்வராகவனோட இயக்கத்தில் 7G rainbow colony படத்தில் அகெயின் நடித்தாங்க. ஸோ அந்த படத்தில் அவங்க ஏற்றிருந்த அந்த அனிதா கேரக்டர் பார்த்தீங்கன்னா அப்ளாஸ் அள்ளிச்சு போல்டான பெண்ணாக நடிப்பில் அதகலம் பண்ணியிருப்பாங்க அந்த படத்தில். ஸோ அந்த படத்தோட மெகா ஹிட்டுக்கு அப்புறமா ஒரு கல்லூரியின் கதை, திருட்டு பயலே, புதுப்பேட்டை இந்த மாதிரியான படங்களில் நடித்தாங்க. சூழல் இப்படி இருக்க தான் இயக்குனர் செல்வராகவனை காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா திருமணத்துக்கு அப்புறமா சினிமாவிலிருந்து ஒதுங்கியிருந்தாங்க. ஆனால் அவங்களுடைய திருமண வாழ்க்கை பாதியிலேயே முடிஞ்சுது. அதுக்கப்புறமா 2011ஆம் ஆண்டு வெளியான வானம் படம் மூலியமாக அகெயின் ரீஎன்ட்ரி கொடுத்தாங்க. அதை தொடர்ந்து இப்போ வரைக்குமே படங்களில் நடிச்சிட்டு வராங்க. அவங்களுடைய நடிப்பில் கடைசியாக பகீரா திரைப்படம் வெளியாச்சு. ஆனால் அவங்க நடித்த காட்சிகள் படத்திலிருந்து தூக்கப்பட்டிருந்துச்சு அப்படிங்கிற மாதிரியாகவும் சொல்லப்பட்டது. இந்த சூழலில் தான் அவங்க இன்றைக்கி தன்னுடைய 42வது பிறந்தநாளை கொண்டாடிட்டு வராங்க. ஸோ அவங்களுக்கு பலருமே தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்த வண்ணம் இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் சோனியா அகர்வாலினுடைய சொத்து மதிப்பு குறித்த தகவல் சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக ட்ரெண்டாகி இருக்குது. அதன்படி அவங்களுக்கு மொத்தமாக 40 கோடி வரைக்குமே சொத்து மதிப்பு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான தகவல் வெளியாகி இருக்குது. அதை கேள்விப்பட்ட ரசிகர்கள் டிவோர்ஸுக்கு அப்புறம் சிங்கிளாக இருந்தாலும் கெத்தாத்தானே இருக்கிறாங்க சோனியா இந்த மாதிரியா கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. ஸோ எனிவே, இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.